Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணனுக்கு வந்து குழந்த பிறந்த ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்க்க போகிறோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே கிளம்பிட்டோம். மகிஷாவும் இசானாவும் பஸ்ஸில் வர்றாங்க, நாங்கள் வந்து பைக்கில் போய்கிட்டு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், விளாத்திகுளம் போய்கிட்டு இருந்தோமா. போகிற வழியில் இங்கே எல்லாம் விதை ஊண்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடியே மழை, சரியான மழையாக ஃபுல்லாக மழை பெஞ்ச உடனே விதைக்க முடியல, ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு 4 நாளாக வெயில் அடிச்சது, அதனால் வேகமாக எல்லாம் விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் விதைக்கல ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் விதைக்கணும். இது எல்லாமே கரிசக்காடு ஃப்ரெண்ட்ஸ், மானாவாரியாக விதைக்கிறதான். ஃபுல்லாக பாதி பேர் வச்சுருந்தாங்க, பாதி பேர் மக்காச்சோளம் எல்லாம் விதைச்சிருக்காங்க. விதைச்சிருந்தா ஒன்று ஒன்று முளைச்சிருக்கு, கொஞ்சம் இதாக இருக்குது. அப்படியே நாங்களும் விளாத்திகுளம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், விளாத்திகுளம் வந்தோடனே கொஞ்சம் நேரம் இருந்துச்சா, நாங்கள் அதுக்குள்ளேயும் காலைல சாப்பிடாம வந்தோமா, அதனால் வேகமாக சாப்பிட்டோம். நானும் ஆகாசும் சாப்பிட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மைசாட்டில் பஸ்ஸில் வந்தாங்களா, அவங்க வரையும் பஸ் வரையும் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே சாப்பிட வந்துட்டோம். நான் வந்து வெண்பொங்கல் வாங்கிட்டு வந்தேன். ஆகாஷ் வந்து
சாம்பார் என்னல
வடை வாங்கிட்டு வந்தேன், பருப்பு வடை. நாங்கள் வந்து வெண்பொங்கல் உளுந்த வடை சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவன் வீட்லேயும் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கடையிலே வந்து சரி சாப்பிடுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு முடிச்சோடனே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்கள் அப்பா தான், மைசா அப்பா தான் கண்டக்டர். அந்த பஸ்ஸில் கண்டக்டர் தான் வேலை பார்க்காங்க. அதனால் அந்த பஸ்லேயே போயிட்டோம். எப்பயுமே கோயில்பட்டி வரணும்னா அந்த பஸ்ஸில் தான் வருவோம். அப்படியே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமையாக பாப்பாடத்துக்குலாம் லீவு. நேற்று குழந்த பிறந்த சனிக்கிழமை, நாங்கள் இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். அவங்க லீவுனால போவோம் அப்படின்னு சொன்னாங்களா, அதனால் காலைல வெள்ளனே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் எங்கள் அக்கா எல்லோரும் சேர்ந்து தான் போக போகிறோம். கோயில்பட்டி போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். விளாத்திகுளத்துலேருந்து கோயில்பட்டி போக 1 மணி நேரம் ஆகும். அதான் அப்படியே போய்கிட்டு இருந்தோம்.
10 ரூபா எடுக்காம
வாங்கிக்க வாங்கிக்க, காய் வாங்கிக்க, அப்பாட்ட வாங்கிக்க, இந்த வாங்கிக்க, சாக்லேட் வாங்குவோம். சரி பாய் சொல்லிடு அப்பாவுக்கு, அப்பாவுக்கு பாய் சொல்லு.
எங்கன்னு இறங்குனீங்க?
இந்த இங்கே தான் நின்னாலே. சரி சரி போயிட்டு சரி. ஏய் மெதுவா எருமை கால் அடிச்சிட்டா.
இல்லை, இதுனாலும் ஒரு 200 அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. எல்லாமே 300 சரி, 300 ஃப்ராக் மாதிரி வேற மாதிரியாவது இதே மாதிரி வேண்டாம். இந்த கை இல்லாம பனியன் இந்த மாதிரி.
இருமா இருமா. ஏ அதுல ஏறக்கூடாது.
இல்லை, வேற கலர் இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நானும் எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பொண்ணு 3 பேர் வந்து ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தோம். பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அழகழகாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, ஒரு டவலு, கேப் இது மட்டும் வாங்கிட்டு போயிருந்தோம். ஏன்னா இப்போதைக்கு போட தானே அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு தான் போட முடியும் இந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படின்ட்டு எல்லாமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கவி அது இப்போ போடுறதுக்கு அப்புறம் இது ரெண்டுல ரெண்டு
இது ஒரு கேப் வேறு எடுக்கணுமா? மஞ்சள் இதுல
எடு எடு. அந்த இது சும்மா ஆஸ்பத்திரியில் போடுறது தானே.
இது மட்டுமா எடுக்கிறப்ப இதுல
அதுல ரெண்டு எடுத்துக்கோ.
கேட்க இது மாதிரி பட்டன் மட்டும் இல்லை, முன்னாடி கயிறு கட்டு வந்துருமா? ஆ ஆ அந்த தோல்ல
சரி போதும் தான்.
ம் வச்சிரு. இங்கே டோங்கரி Makisa Vlogs subscribe பண்ணி விடுங்க.
ஃபுல்லாக வளையல் தான் இருக்கா?
அவங்க எடுத்து கொடுக்குறவங்க யாரு?
நம்மளே எடுத்துக்கிட்டு தான் போல.
நம்மள எடுக்கணும் வசம்பெல்லாம் நமக்கு தெரியுமா? இது என்ன தெரியுது? ஆகாஷ் பிறந்த நாள் இது மாதிரி ஒரு வாட்ச் வாங்கி கொடு, நல்லதானே.
3 வாட்டி
மைசா ரஜி இங்கே இரு. மைசாக்கெல்லாம் வந்தான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். என்னம்மா ஒரு ஆளை கூட.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ட்ரெஸ் எடுத்து முடிச்சுட்டு வேறு கடைக்கு வந்துட்டோம். வந்து இங்கே வந்து இது வந்து ஸ்டோருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இந்த வசம்பு, வளையல் இதெல்லாம் வாங்குறதுக்காண்டி வந்தோம். வசம்பு, வளையல், கண்மை பொட்டு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு பசி, கருப்பு வளையல், வெள்ளை வளையல் வாங்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எங்கள் அக்கா எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். வாங்கிட்டு மீதி சோப்பு இந்த ஐட்டம் எதுவும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் வாங்கணும். இப்போ மட்டும் இந்த பொருள் மட்டும் வாங்கிட்டு அப்படியே கொடுத்துட்டு போன்ட்டு வந்தோம். மீதி எல்லா பொருளும் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. கடையில் கிளிப்பு எல்லாமே அப்படியே பார்த்துட்டே வரிசையாக பார்த்துட்டு நேரமானது தெரில, ரொம்ப லேட்டாகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால சீக்கிரமாக எடுத்துகிட்டு போனோம். அதுக்குள்ளேயும் அவளுக்கு பாப்பா காயத்ரிக்கு வயிறு வச்சுட்டான். சாக்லேட் வேணும் அதுன்னு கேட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வேகமாக கிளம்பிட்டோம்.
எங்க அதை கட்டுங்க பாப்போம், நல்லா இருக்கான்ட்டு. நல்லா இருக்குமா?
இது கம்மியான ரேட்டு தானே, இவ்வளவுதான்.
இதே நம்ம வாங்கிக்கலாம். இதே தனித்தனியாக வாங்கிக்கலாம். இந்த ரெட்டு எடுங்க. இந்த சின்னதானே, சின்ன பிள்ளைக்கு, பிறந்த பிள்ளைக்கு போடணும்.
ம் சரி, பாப்பாவுக்கு
எனக்கு ஒரு டப்பாவே
பாசி வளையல் எல்லாமே காமிக்கவா?
வேணும், எல்லாமே போடணும்.
சரி சரி, ரெண்டு டப்பா கொண்டு வாங்க. இல்லை இங்கே இருப்பேன், இல்லைன்னா ஆர்த்தி ஹாஸ்பிட்டலில் இருப்பேன். ஆ சரி. ஆ
எப்படி வெள்ளை பாசி மட்டும் வேணுமா இல்லை
இல்லை, கருப்பு சேர்ந்ததான் வேணும். சின்னதாக கொடுங்களேன், இது ரொம்ப பெருசாக இருக்குது. குட்டியா பாசியே பெருசு பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. இதில் சிவப்பு பாசி வரும்ல, அது வராதா இப்போ?
இல்லைக்கா, பிளாக்ல மட்டும்தான். பிளாக்
அப்படியா? சரி ரைட்டு, அதே கொடுங்க.
சல்லடை 3 அடுக்கு. அந்த அக்காட்ட தான் கேட்கணும்.
இது வாங்கமாடா தங்க வந்து, இது நல்லா இருக்கு, இது போடு இப்போதைக்கு. இது நல்லா தான் இல்லை.
இது என்ன?
என்ன வேணும்
இந்த பசி இந்த இது ஒயிட்டு.
அவளுக்கு? வேறு என்ன வேணுமா?
அவளுக்கு குடம்.
கொடை வேணுமாங்க? எவ்வளோ இருக்குல்லம்மா சின்ன கொடை. இதாடா வேணும்? வேணுமாங்க? எது வேணும்?
காயத்ரி இந்தா.
இதா?
இது
இது பெருசுடா,
இது மாதிரி இருக்கு. இந்த கோவில் பக்கத்துல
இது பெருசு உனக்கு. ரஞ்சி, இது பெருசு தானே? ஆ ரஞ்சி, இது பெருசு தானே இவளுக்கு.
காயத்ரி இந்தா.
வேற வாங்கிக்கிறோமா? இது இந்த ரஞ்சி, இது வேணாமா?
நல்லா தானே இருக்கு.
இது அழகா இருக்குது. இது போதாது அவளுக்கு?
அதை வச்சுக்கோடா, அது சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கான் போச்சு. போட்டு போட்டு போட்டும்.
எப்படி
இல்லை அமௌண்ட் கொடுக்கணுமா, இங்கே கொடுக்கணுமா?
இது போடவா?
ஆ சரி கொண்டாங்க, அவ்வளோதான் போதும்.
கீழே தான் அமௌண்ட்.
இவ இப்போ இவ்வளோ நேரம் இருந்துட்டு இப்போ தான் பார்ப்பா, நேராக ஆக்கிட்டு.
நான் பார்த்தேன், இல்லை கோபுர கொட்டையில் இல்லை. இரமா இதை எடுத்துக்கிறேன்.
594.
ம் 600 ரூவாயிட்டு வா. இது கீழே வந்துருமா இப்படி?
நான் பொருள்லாம் கீழே கொண்டு வந்துடுறேன். இவ்வளோ தானக்கா? வேறு எதுவும் இதில் எடுக்கல.
இவ்வளோதான். இல்லை சரி ஓடியா ஓடியா.
நான் இதை பேக்
கொடை கொண்டு வருவாங்க. இந்த கொடையை மட்டும்
94. அந்த கொடையை விட்ட கொடுத்து விடக்கூடாதுங்க.
போய் வாங்கிக்கோ.
பாப்பா தம்பியா? இங்கே சொல்லு சொல்லு
பாப்பா சொல்லு, பாப்பா சொல்லு, பாப்பா. போடா வீடியோ தள்ளிங்க.
சொல்லு. ஐசாமா
நான் வந்து ஆப்ரேட்டர்.
ஏ இங்கே பாரு டக்குன்னு. நீ சொல்லு இசானா குட்டி.
ஏ மூணாம் மாடிடா.
ஆ சொல்லு ஈசா.
ஏ சொல்லு.
பாப்பாவா தம்பியா?
பாப்பா
சொல்லு, பாப்பாவா தம்பியா?
பாப்பா
கிருஷ்ண வித்யாவுக்கு பாப்பா.
பாப்பா சொல்லு, பாப்பா சொல்லு, பாப்பா சொல்லு. அப்பதான் இந்த கொடையை பிடிங்கிற. பாப்பா சொல்லு.
ஏய் இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் குழந்தைய பார்க்கறதுக்காண்டி போயிருந்தோம். நான் எங்கள் அக்கா பாப்பாட்ட தம்பி எல்லோரும் போயிட்டு இப்போ பார்த்துட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் இங்கே பஸ்ஸுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தோம். ஏன்னா மறுநாள் ஸ்கூல், அதனால் லீவ் தான் இருந்தாலும் ஊருக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாண்டில் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாங்க. நாங்கள் ஏற்கனவே ஹோட்டலில் சாப்பிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். நானும் எங்கள் அக்கா எல்லாம் போய் சாப்பிட்டுட்டு ரைஸ் சாப்பிட்டோம். ரைஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி இப்போ பஸ்ஸுக்கு வந்து தான் வந்தோம். மொதல் ஒரு பஸ்ஸுக்கு ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை முடிச்சுட்டு அதனால் அதில் போகலை, அப்படியே நின்றுட்டோம். செகண்ட் ஒரு பஸ் வந்துச்சு, அதில் சீட் இருந்துச்சு, அதனால் ஃப்ரீயாக போன்ட்டு இதில் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு வந்து
கந்த சஷ்டி.
கந்த சஷ்டி, அதான் கோயிலுக்கு போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் கந்த சஷ்டிக்கு மேலே காலையிலே கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மீனாட்சி அம்மன் கோயில், அதனால் காலையிலே நாங்கள் சீக்கிரம் கிளம்பி கோயிலுக்கு வந்திருந்தோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சாமி கும்பிட போவோம். நீங்கள் வச்சுட்டாங்க போய் ஏன் பின்னாடி இந்த இது படியில் ஏறுறது மட்டும் இங்கே நில்லுங்க, சரிதா? சரி போ. ம்.
பாரு, எடுத்து சேர்த்து எடுத்தாச்சு. இந்தா.
அது பரவாயில்ல போனேன். அவள் எடுக்க சொன்ன எடுக்கலை பாருங்க. வீடியோ நம்ம தேங்காய் எங்கே உடைக்க?
எங்க உடைய அங்க உடையல.
இந்த இங்கே தான் போடுவாங்க. எங்களுக்கு இடம் இருக்குமே. தேங்காய் எங்கே உடைக்க? பூ எங்கே உடைக்க?
பூ வந்து முருகருக்கு போடணும்னு சொன்னாங்கல்ல.
பூ முருகருக்கு தேங்காய் எங்கே உடைக்க? அங்கே உடைக்கணுமா?
உடையதான் உடவா.
அதான் தெரியலையே. இங்கே தேங்காய் உடைப்பீங்களா?
வந்து அபிஷேகம் பண்ணுறது இளநீ எல்லாம்.
மா.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து சுற்றி கும்பிடுவோம்னு சொல்லிட்டு இங்கே வந்து எல்லா சாமியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையார் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பிள்ளை ஐயப்பன் எல்லா முருகர் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மீனாட்சி அம்மன் எல்லா சாமியும் இருந்துச்சு. நாங்கள் அப்படியே இது வந்து தட்சிணாமூர்த்தி ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து முருகர் வந்து விளக்கு போட்டுட்டு வந்தோம். நானும் எங்கள் அக்காவும் விளக்கு ரெண்டு பேரும் போட்டு சாமி கும்பிட்டு அப்படியே எல்லாமே பண்ணோம். பத்தாசு தள்ளி இல்லை, ஐயரே காணோம், அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. போமா. உட்காருமா. உட்காரு. இசானா இங்கே இசான். கோயிலில்.
இது நல்லா எடுத்துட்டு போவோம். ஏய் தொடக்கு, இதுதான் தலை இது பண்ணுவாங்களாம். சாயந்தரம் சூரசம்ஹாரம் நடக்குது. யார் நல்லா இருக்குல்ல? ஜூஸ் வாங்கி தர மாட்டேன். எது இந்த இருக்குல்ல, இதான் நல்லா இருக்கும். எது உரைக்கும்? அது வேண்டாம். இந்த இது ஃபஸ்ட்டு இருக்குல்ல, இது கொண்டு
இது இப்ப நினைக்கிறீங்க எனக்கு கீழே கொடுக்குறீங்க, இப்போ இதை கொண்டு வந்துருக்கீங்க.
இந்த இருக்குல்ல, செகண்டாக இருக்குல்ல, நல்லா இருக்குமா?
பொருசு பொருசா
ஆ அதான் வேணும்.
எனக்கு இப்போ இதே கொடுங்க.
அந்த சீவல் வாங்கி கொடுங்க.
என்ன வச்சா கொடுங்க.
ஆ அதான்
அதான் நல்லா இருக்கும். இதை வச்சுட்டு எனக்கு கவலைப்படுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கம்பு விதை. இது வீட்டிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே விதைக்கிறதுக்காண்டி எடுத்துகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இசா ஆக சொல்லு. இந்த இருக்குல்ல பெட்டியில் வச்சிருக்கல விதையெல்லாம், விதை பெட்டியில் வச்சிட்டேன். ஏய் அது உரம். உரமாசப்பா பாசி பயிர் இருந்தாட்டி எப்படி முளைச்சி கிடக்குன்னு பாருங்க. உளுந்து இங்கே வாருங்க செடி பெரிய இது உளுந்து இல்லாமல் என்னது.
தெரியல எதுக்குங்க, அங்கேயே போட வேண்டியது.
அந்த கடைசி ஒரு 4 நாளைக்கு மழை இல்லாமல் இருந்து வாடணும், மசங்கிடணும். போகிற பேண்ட் பூரா நல்லாயிருக்கும். மழை பெஞ்சா கலங்கும் இந்த புல்லு வந்து ஒன்றா வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கம்பரிசி விதை இப்போ விதைக்கிறது.
கட்டலன்னு சொல்லுங்க.
என்ன கம்பரிசி விதை என்ன? இது வந்து கம்பரிசி கம்பு. நம்ம இந்த அரிசி தான். என்னது
பெரிய கம்பு, வீரிய கம்பு அதை
வீரியக்கம்பு விதை. வீரியக்கம்பு விதை. இது வந்து மாவு பண்ணுறதுக்கு உபயோகப்படும்.
சத்தானது
கம்பு இதெல்லாம் நம்ம கம்மங்கஞ்சி எல்லாம் இது இதானே.
கம்மங்கஞ்சி இதுலேயும் வைப்பாங்க, இப்போ நாட்டு கம்புலேயும் வைப்பாங்க.
ம்.
கேட்க
எல்லாத்தையும் தட்ட போடலாம். அதே மாதிரி தட்டணும்ல எப்படியோ. அது எத்தனை பீடா இருக்கு உள்ளக்க?
ஒன்று தான் இருக்கும்.
இப்போ மழை பெஞ்சா
வேலை
இந்த கொட்டைனா கையில் பிடிச்சி அடிக்க நல்லாயிருக்கும்.
மழை பெஞ்சுனா முடிஞ்சிட்டு அப்புறம். ஆ
பொடி கொட்டைனா கையில் பிடிச்சி அடிக்க நல்லாயிருக்கும்.
ஆ இதுனா பிடிச்சி அடிக்க முடியாத. அதான் விதைப்பு ஒன்றுக்காம போயிருக்கு.
சரி, முள்ளு அங்கே கொண்டு போடுங்கடா.
இந்த இவன் இழுத்துட்டு வந்தான்.
சாத்தா எனக்கு ஒண்ணுதான்.
உங்ககிட்ட இல்லையா விதை கொட்டான்?
எனக்கு ஒன்று
இந்த கரிசாம மட்டும் கேட்காம போச்சே.
காட்டும். ம்
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து விதப்பு நடக்கு.
பேச
இப்போ கம்பரிசி விதைக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இந்த இப்போ தான் விதப்பு நடக்குது. இப்போ விதைக்க போகிறாங்க. அடி உரம் போட்டு முடிச்சாச்சு. அடி உரம் பையன் தான் இருக்குது. அடி உரத்தை போட்டு இப்போ வந்து கம்பரிசி விதைக்க அந்த பெட்டியை கொண்டு போகிறாங்க.
நீ அடிக்கல, நீ ஓடு ஓடு.
விதைக்கிறத பாருங்கள்.
நீ எதுக்கு உக்காந்துட்டு இருக்க?
சரி, அவ்வளோ நீ அடிச்சிருக்கியாடா?
நான் விளாடி போகிறோம்.
சாய்,
ஏ ஆண்டி, நான் தான் அடிப்பேன்.
அதெல்லாம் அடிக்கக்கூடாது.
நட்டர் போகிறீங்க.
அமுங்குது, இல்லைன்னா அடிக்க போட்டலாம்.
எட்டுருமா எட்டுருமா வா.
சகதியாக இருக்கோ?
எட்டுருமான்னு கேட்காங்க.
வேணாம், அங்கே கடைசியிலேருந்து அடிக்கணும்.
சகதியாக இருக்கா? மழை பெஞ்சுச்சு.
மழை பெஞ்சு லைட்டாக ஈரமாக இருக்கும்.
ஈரல் நல்லா இருக்குண்ணே. இப்பயும் தூறல் வந்துட்டு இருக்கு. இந்த மேகமாக இருக்கு.
காற்று அடித்தா உணரும், காற்று அடிக்கும்.
மழை வந்தாலும் வரும்ண்ணே. இந்த விதைக்க அரிசி தப்போ
கட்டிட்டே தலப்பா சிக்கு சிக்கு சிக்குச்சின்னு ஏந்திரும். பெட்டியை சின்ன பெட்டின்னு கையில் வச்சு பிடிச்சி அடிக்கணும்.
நீ ஓடுற உன்னை பிடிப்ப.
பல்லு விளக்குறே கிடையாது.
எனக்கு எத்து பண்ணு வணக்கம்ல அப்படியே இழுசு வணக்கம் நல்லா இருக்கும் சொல்கிறேன்.
ஆமாம், எட்டு பல்லுனால பல்லு விளக்கூடாதோ. ஆ இல்லை அடிக்க.
நான் மறந்தோம். அடிக்காத பண்ணி காணா.
வர செத்துருச்சு. இந்த இருக்கு
அது உள்ளே போயிட்டு பண்ணி சாகாது மண்ணுக்குள்ள போனா.
தண்ணி.
இப்போ வந்து விதைச்சிக்கிட்டு இருந்தாங்களா, நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நானும் இசானாவும். அவங்களாம் டக்கரில் இருந்தாங்க, நாங்கள் பைக்கில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கந்த சஷ்டியில், அதனால் நாங்கள் வீட்டிலேயே சும்மா சிம்பிளாக சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெத்தலை தீபம் போட்டு அப்படி வீட்டிலே சிம்பிளாக சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டிலேயே சூப்பராக சாமி கும்பிட்டுட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Makisa Vlogs subscribe பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.